வணக்கம் மக்களே, welcome back. So நம்ம bigg boss அடுத்த ப்ரோமோ போட்டாச்சு. ஸோ இந்த ஒரு ப்ரோமோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, eviction ப்ராசஸ் முடிஞ்சாச்சு, நிறைய விஷயங்கள் பேசியாச்சு. ஸோ பேலன்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு போகும்போது அங்க வச்ச ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, bigg boss வீட்டுக்குள்ள அடுத்த வாரம் அப்படின்றது வந்து டிக்கெட் டு ஃபினாலே வாரம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ டிக்கெட்டை எடுத்து லாஸ்ட் வீக்குக்கு டைரக்டா போய் சேர போற ஒரு விஷயம் அப்படின்றது. பட் இந்த டிக்கெட்டுக்காக அந்த bigg boss வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு மொமெண்ட். எனக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, அதனால எனக்கு அது தேவையில்ல அப்படின்னு நினைக்கிற மாதிரி இல்ல, எல்லாருமே கடினமா போட்டி போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதுக்கான முக்கிய காரணம் யாருன்னா முத்து. ஒருவேளை அந்த கேப்டன்சில அவர் விட்டு கொடுக்காம அப்படி ஒரு பஞ்சாயத்து ஆகாம இருந்திருந்தா இந்த கேம் வந்து விட்டு கொடுக்குற ரேஞ்சில தான் போயிருக்கும். பட் அன்னைக்கு நடந்த ஒரு சம்பவங்கள் எல்லாருக்குள்ளயுமே ஒரு பெரிய இம்பாக்ட கிரியேட் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன். சோ அததான் இன்னைக்கு விஜேஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காரு இந்த ஒரு ப்ரோமோ மூலமா அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ ஆமா மக்களே, அதை ஒரு கிராண்ட் லான்ச் மாதிரி அதை வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. பயங்கரமா ஒரு கிராக்கர்ஸ் எல்லாம் போட்டு அதை அந்த செலிப்ரேஷன்ஸ் வந்து நமக்கு காமிச்சு அந்த டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்ற இது வந்து இதுதான் அப்படின்றத அந்த டிக்கெட்டை வந்து ப்ரொமோட் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சோ அதை பார்த்ததுமே நம்மளோட கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்கும் இப்பவே ஒரு வில்லத்தனம் அப்படி வந்து கண்ணுல தெரியுது அப்படின்றதான். அந்த டிக்கெட் ஏன் நம்ம கையில இருக்க கூடாது அப்படின்ற விஷயங்கள். சோ எல்லாருமே பயங்கர டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்கள் தான். இவங்க கம்மி அவங்க கம்மி அப்படின்னு சொல்றதுக்கு இல்லவே இல்லை. பிசிக்கல் டாஸ்க் அப்படிங்கும்போது எல்லாருமே இறங்கி ஆடுறதுக்கு அங்க தயாரா இருக்காங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பா டிக்கெட் ஃபினாலே வாரம் வந்து பயங்கர டஃப்பான ஒரு வாரமா இருக்கும் அப்படின்றதையும் சுவாரஸ்யத்திற்கு கண்டிப்பா பஞ்சம் இருக்காதுன்றதையும் நம்மளால பார்க்க முடியுதுன்றதான். ஏன்னா அதுக்கு ஆல்ரெடி எல்லாரும் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காங்க பிசிக்கலாவும் மென்டலாவும். சோ அந்த ஒரு காரணங்கள் வச்சு பார்க்கும்போது அவங்களோட அனௌன்ஸ்மெண்ட்டுக்குமே Manjari அதை கையில வாங்கணும்னு நினைக்கிறாங்க, ஒரு பக்கம் ஜாக் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து பயங்கர டஃப் தான். உண்மையாவே இந்த டிக்கெட் வந்து யாருக்கு போனா ஒர்த்தா இருக்கும் அப்படின்னா deepak க்கா இருக்கலாம், பவிக்கு போனா பயங்கர எஃபோர்ட் அப்படின்றதுதான் அது, ரயானுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சோ இவங்கெல்லாம் ஓரளவு எஃபோர்ட் போட்டு அது அவங்க கையில போச்சுன்னா ஒர்த்து தான். சோ எப்படி அதை ஆடி அவங்க ஜெயிக்கிறாங்க, யாருக்கு அந்த வெற்றியை வந்து சேரப்போகுது அப்படின்னு பாக்குறதுக்கு அவங்களோட நமக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படின்றதான். இந்த ஒரு வாரம் அப்படின்றது வந்து அனல் பறக்கும் வாரம். ஏன்னா அதுக்கடுத்த வாரம் அப்படின்றது வந்து பணப்பெட்டியா இருக்கலாம், அதுக்கடுத்தது வந்து திரும்ப வெளியே போனவங்க எல்லாம் உள்ளுக்கு வந்து ஒரு செலிப்ரேஷன் மோடா இருக்கலாம். சோ இந்த மாதிரியான வாரங்களாதான் வந்து இருக்க போகுது. இதுக்கப்புறமா இந்த ஒரு வாரம் தான் டஃப்புக்கான ஒரு வாரம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே என்ன நடக்குது அப்படின்றத. சோ நம்ம டிக்கெட் ஃபினாலே ஒருவேளை இது இவங்களுக்கு கிடைச்சா ஒர்த்தா இருக்கும். நீங்க யாருன்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நேம மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.